பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆபத்துகள் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த தேதிக்கு அப்புறம் தான் என்னென்ன பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவுகள் சற்று தீவிரமாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பா அது குறித்து நம்ம மிக தெளிவான விளக்கம் மற்றும் அறிக்கை உங்களுக்கு நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அடுத்து வரப்போகிற பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு புயல் சின்னம் வருமா, ஒரு தாழ்வு பகுதி வருமா, தாழ்வு மண்டலங்கள் தமிழ்நாட்டில் கரையை கடக்குமான்னு பலரும் பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஆனா அதற்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதற்கு பதிலாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிகவும் கடுமையாக தமிழ்நாட்டில் அதிகரிக்க போகிறது. ஏன்னா பொதுவா இப்படிப்பட்ட செய்திகள் நம்ம மே மாதத்திலேயோ இல்லை ஏப்ரல் மாதத்திலேயோ தான் நம்ம கொடுப்போம். ஆனா இந்த வருஷம் பிப்ரவரியிலேயே இந்த அறிவிப்புகள் உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். ஏன்னா போன வருஷத்துல மார்ச் முதல் வாரத்துல இருந்து தான் இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கைகள் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். வெப்பநிலை வந்து அதிகரிக்கும், பகல் நேரங்கள்ல மோசமான வெயிலுடைய தாக்கம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு முந்தைய ஆண்டுகள்ல 2020, 2021 மற்றும் 2022 ஆண்டுகள் எல்லாம் நம்ம மார்ச் 15ஆம் தேதிக்கு மேலதான் இந்த எச்சரிக்கையை கொடுத்தோம். ஆனா இப்போ நமக்கு வந்து பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகி இருக்கிறது அப்படிங்கறத நம்ம சொல்லியிருக்கிறோம். பிப்ரவரியிலேயே இந்த வெப்பநிலையானது பகல் நேரத்துல இயல்பிலிருந்து கூடுதலான வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பிப்ரவரி 20ஆம் தேதி முதல், ஏன்னா 19ல இருந்து பகல் நேர வெப்பநிலை தீவிரமாகுதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை தொடர்ந்து பிப்ரவரி 20ஆம் தேதியிலிருந்து அதிகாலை நேர பனிப்பொழிவு, இப்போ எங்க பார்த்தாலுமே அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா இடங்களிலுமே நமக்கு வந்து பனிப்பொழிவுகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த அதிகாலை நேர பனிப்பொழிவுங்கிறது இப்போ வரக்கூடிய பிப்ரவரி 20ஆம் தேதியிலிருந்து குறைந்து விடும். கிட்டத்தட்ட நமக்கு 90% பிப்ரவரி 20க்கு அப்புறம் நமக்கு பனிப்பொழிவுங்கிறது பெரிதளவுல இருக்க போறது கிடையாது. அதனால வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும், பனிப்பொழிவு குறையுங்கிறதுனால உணரக்கூடிய வெப்பநிலையானது மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். உதாரணமாக ஒரு 38 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து பதிவாகுது அப்படின்னா உணரக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 40 அல்லது 41 டிகிரி செல்சியஸாக இருக்கும். அதே சமயங்கள்ல மார்ச் 15 மற்றும் 30ஆம் தேதிகளுக்கு பிறகு வரக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் அதிகரிக்க போகிறது அப்படிங்கிறதையும் மிக தெளிவா இப்பவே நம்ம சொல்லிட்டோம் நண்பர்களே. அறிவித்த தேதிகளில் பகல் நேரங்களில் பெரும்பாலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. பிப்ரவரி 20 வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய பிப்ரவரி 21ல இருந்து அதுக்கடுத்து வரக்கூடிய எல்லா நாட்களுமே பெரும்பாலும் பகல் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் இந்த நேரங்கள்ல வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கமும் மிக ஒரு மோசமாக காணப்படக்கூடும். ஒருவேளை தண்ணீர் பற்றாக்குறை ஏதாவது வந்துருமா அப்படின்னு சிலரும் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்காது.
ஏன்னா ஃபெங்கல் புயல் வந்தப்போ நமக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, அதை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டங்கள், கடலூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை முதற்கொண்டு நிறைய இடங்கள்ல நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு. கடந்த வடகிழக்கு பருவமழையில ஃபெங்கல் புயல் காரணமாக நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதுவரைக்கும் நிரம்பாத ஏரிகள், குளங்கள் எல்லாமே நிரம்பி அதை நம்ம பார்த்தோம். அதனால எல்லா ஏரிகள், குளங்கள் மற்றும் அணைகள் கிட்டத்தட்ட நமக்கு நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது நமக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் வெப்பநிலை மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். சென்னை உள்ளிட்ட பல்வேறு பெருநகர பகுதிகளிலும் இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் கோடை காலத்தை நம்ம சுலபமாக சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு நீர் இருப்பும் அனைத்து ஏரிகளிலும் இருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஏன் இவ்வளவு வெப்பம் வந்து ரொம்ப தீவிரமா வந்து பதிவாகிட்டு இருக்கு? ஏன்னா ஒவ்வொரு வருஷமே வந்து வெப்பநிலை வந்து உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். மழைக்காலம்னு வந்துச்சு அப்படின்னா ஒரேடியாக வெள்ளப்பெருக்கு, வெயில் காலம்னு வந்துச்சுன்னா ஒரேடியாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக நம்ம பார்க்கிறோம். அது இந்த ஆண்டு மட்டுமல்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளிலும் வெயில் காலங்கள், அதாவது கோடை காலங்கள்ல பதிவாகக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து அதிகமாக இருக்குமே தவிர குறைவதற்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா போன வருஷம் இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பார்த்தோம். இந்த வருஷமும் அதே தான், இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக இருக்கும். ஆனா இதுல என்ன ஒரு சின்ன மாற்றம் அப்படின்னா, போன வருஷம் மே மாதத்துலதான் இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாச்சு. ஆனா இந்த வருஷம் மார்ச் 20ல இருந்து ஏப்ரல் முதல் வாரத்துக்குள்ளேயே அந்த இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தீவிரமாக வெப்பம் பதிவாகும். உதாரணமாக 40 டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாகக்கூடிய பகுதிகளில் 43 வந்து பதிவாகும். அதே போல வட மாநிலங்களிலும் மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் உறுதியாகி இருக்கிறது. வட இந்திய மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இது போன்ற பகுதிகள், அதை தொடர்ந்து இன்னும் பல இடங்கள் வட மாநிலங்கள்ல இன்னும் பல பகுதிகளில் நமக்கு இந்த வருஷம் 46 டிகிரி செல்சியஸ் முதல் 49 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வட இந்தியாவில பல பகுதிகளில் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா சொல்லிடுறோம். ஏன்னா வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே நிறைய இடங்கள் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கிறது. வட இந்திய மாநிலங்கள் குறிப்பா ஆந்திர பகுதிகளில் 47 முதல் 49 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஆந்திர மாநிலங்கள்ல ரொம்ப தீவிரமான வெப்பநிலை, குறிப்பா தெலுங்கானா பகுதிகளில் ரொம்ப அதிகமா பாதிக்கப்படும். தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா, விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் போன்ற தெற்கு ஆந்திரா மற்றும் வடக்கு ஆந்திரா இரண்டுமே நமக்கு வந்து அதிகமான பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கப்புறம் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், கர்நாடகாவில் வந்து இருக்கக்கூடிய வடக்கு கர்நாடகா பகுதிகளிலும் வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்கும். அதை தொடர்ந்து இன்னும் எந்தெந்த பகுதிகளில் வெப்பம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இந்த பகல் நேர வெப்பநிலையானது மேலும் தீவிரமடைந்து காணப்படும்.
தமிழ்நாட்டில் எங்கெங்க இப்போதைக்கு ரொம்ப அதிகமான வெப்பம் பதிவாகி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நிச்சயமா நம்ம சொல்றோம். தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகமாக பதிவாகின மாவட்டங்கள் முதலாவதாக திருப்பத்தூர் மாவட்டம்ங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் 35.2 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் தான் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை தற்பொழுது கணிசமாக அதிகரித்து வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த பகல் நேர வெப்பநிலையானது உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக தீவிரம் அடைந்து காணப்படும். ஆகவே எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்புங்கிறது இல்லை, பகல் நேர வெப்பநிலை மட்டுமே அதிகரித்து காணப்படும். முதலாவதாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் 35.2 டிகிரி செல்சியஸ் ஆகவும், குறைஞ்சபட்ச வெப்பநிலை பனிப்பொழிவு பொறுத்தவரை கரூர் பரமத்தியில 15.5 டிகிரி செல்சியஸா இருக்கு. நல்ல ஒரு தீவிரமான பனிப்பொழிவுங்க. அதுதான் பிப்ரவரி 20 வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது தமிழ்நாட்டுல கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அதுக்கப்புறமா தான் அந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்து தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பனிப்பொழிவு எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிச்சு அந்த வெயிலுடைய தாக்கம் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிற நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா கரூர், பரமத்தி, நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில 20ஆம் தேதி வரைக்கும் அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். எந்த அளவுக்கு பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கோ அதே அளவுக்கு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்புறம் நாட்கள் போக போக வெறும் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே தொடர்ந்து காணப்படும். ஆகவே ஒரு புயல் சின்னங்களோ ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ தற்போதைக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இனிமே நமக்கு அது உருவானாலும் தமிழ்நாட்டுக்கு வரப்போறதும் கிடையாது. ஏன்னா அது எத்தனை தாழ்வு பகுதிகள், 10-20 தாழ்வு பகுதி உருவானாலும் அதுல ஒன்று கூட தமிழ்நாட்டிற்கு வரப்போகிறதும் கிடையாது. ஏன்னா காற்றுடைய திசை மாற்றங்களை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆகவே காற்றின் திசை மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் வந்து ஒரு புயல் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க நண்பர்களே. தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மழை வந்துச்சுன்னா நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். உறுதியா நம்ம தேதிகள் எல்லாமே உங்களுக்கு அறிவிக்கிறோம். அடுத்த மழை தேதிகள் தொடர்ந்து நம்மளும் தீவிரமா கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை தீவிரமாகும் போது நிச்சயம் உங்களுக்கு அறிவிக்கப்படும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.